ஆஹ் சும்மா உருவா சன நேர விளையாட்டு. அழியும் நீர்மேவும் குமிழாதல் போலே ஆவது பொய்யாவதெல்லாம் ஆசையினாலே, ஆவது பொய்யாவதெல்லாம் ஆசையினாலே. வெறும் குமிழ் மாதிரி தான். ஜாலம் காட்டுறா, சில பேர் காட்டல. ஆமா, சில பேர் மேல டார்ச் வச்சாங்க தெரியுது, சில பேர் மேல டார்ச் அடிக்கல. சில பேர் பத்திரிகையில வந்துட்டாங்க, சில பேர் பத்திரிகை வரல. எல்லாம் போனோம் தான். சந்தன கட்டில எரிஞ்சா மட்டும் என்ன உடம்பு வேவாம இருக்குமா என்ன சொல்ல? சுள்ளி கட்டில எரிஞ்சா என்ன? அதை விட நாலு எறும்புக்கு சாப்பிட்டு போதுன்னா சந்தோஷம். எவ்வளவு பெருசு. நான் செத்தா நாலு பேர் சாப்பிட்டாங்கயா, ஒரு லட்சம் எறும்பு வந்து என்ன சாப்பிட்டுச்சு, எப்படி இருக்கும்? ஆஹ் செத்தோம் கொடுத்தோம்ல, சந்தோஷம். வாழ்க்கை அல்ப விளையாட்டு தான். நீ சீரியஸா விளையாடுனது அது உன் சொந்த பிரச்சனை. ஆமா, நீ சீரியஸா ஆட்ட ஓட்டின மட்டும் எங்க போற? ரொம்ப சீரியஸா ஓட்டுனுக்கிறேன் நான், சத்சங்கம் கூட கேட்க மாட்டேன், சீரியஸா போன் பாத்துக்கிறேன், பாத்துன்னு அப்பப்போ போய் போய் வருவேன், போய் போய் வா. என்ன ஆகுது? அல்ப விளையாட்டு. இப்ப சொல்லு, வாழ்க்கை என்ன விளையாட்டு?